வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு, சரிங்களா? இந்த நம்பரை பேஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள், அதாவது நாளைக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய திங்கட்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். வாரத்தில் ஃபஸ்ட் நாளுங்கிறது ஓரளவுக்கு செமையாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? நம்ம என்ன என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. அந்த மாதிரி நம்பர்கள் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி அந்த மூணு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது ஐநூற்றி எழுபத்தி மூணு, அதே மாதிரி எழுபத்தி நாலு, இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் வந்து ஆறுநூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறு அறுபத்தி ஒன்று. செகண்ட் ரிசல்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு ஜீரோ நாலு, ஓகேங்களா? இதுதான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி நாலு, ஓகேங்களா? இதை நம்பரை கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வர என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும், என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நேற்று அடிக்கிறாங்களே முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு அடிச்சாங்க இல்லையா, அதையே பேஸாக வச்சு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ஒரு சில நம்பர், அதாவது நம்ம சி போர்டு பேஸாகவும் சரி ஏ போர்டு பேஸாகவும் சரி ரெண்டு நம்பர் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணு விதமான நம்பர். அதில் வந்து நமக்கு இந்த ஜீரோ ஆறுங்கிறத ரெண்டு டைம் மேட்ச் ஆகிருக்கே தவிர மற்றபடி வேறு எந்த நம்பர் மேட்ச் ஆகல. ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு அடித்தாங்க, அது டோட்டல் டிஃப்ரெண்ட் நம்பர். அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஒன்று அறுநூற்றி நாலு, இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கு. எப்பயுமே வந்து டியரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ட்ரா மேட்ச் ஆகும், ஒரு ட்ரா மேட்ச் ஆகாமல் அப்படியே போயிடும். அந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக மிஷின் நம்பரை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஒரு மணிக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு ஏ போர்டு ஒன்றா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி தான் எனக்கு வருது. ஏ போர்டு ஒன்றா நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஒன்றா நம்பர் வருது அப்படின்னா நமக்கு வந்து ஆறுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வந்து விழுகணும் அப்படின்னு கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போலி நம்ம ஒன்றா நம்பர் சப்போர்ட்டிங் நம்பர் எல்லாம் டேரெக்டாகவே வந்து ஒன்றா நம்பர் விளா வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கணக்கில் வருது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேட், அருமையான ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஏ போர்டுலேயும் நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் நாங்கள் நாலு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா மேபி நாலாம் நம்பர் ஆறுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர், அதாவது ஒன் ஆறுக்கு நான் ஒன்று ஆறுக்கு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இல்லையா? அந்த மாதிரி ஆறக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பர் அல்லது நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஆவரேஜாக வர வேண்டிய நம்பர் தான். நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவும் இருக்குது. அது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்துங்க. அதே மாதிரி நம்ம பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு கன்ஃபார்மாக வந்து ஓரளவுக்கு அஞ்சாம் நம்பர் மேலே ரொம்ப அதிகமாக செட் ஆகுது. ஏன் அஞ்சாம் நம்பர் செட் ஆகுது? ஜீரோவுக்கு அஞ்சு வருங்களா அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஏதாவது வருது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோவுடைய பவர் வந்து அஞ்சு இல்லையா? அஞ்சு அப்படி எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் நமக்கு வரும். இப்போ வந்து நம்ம ஆறாம் நம்பருக்கு எப்படி நம்ம கொடுக்குறோம், ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் எப்படி கொடுக்குறோமோ அதே மெத்தடு தான் இங்கே கொடுக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வருது. அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் அதே மெத்தேடு தான். மெத்தேடு மாறவே இல்லை, அப்படியே தானே இருக்குது. அதே வந்து கான்ஃபிடன்ட் அதே வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. ஒன்று நாலுங்கிறத ஏ போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக. அது போக ப்ளஸ்ஸு வந்து அது போக ஆறாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது திரும்பவும். சரி, நாங்கள் திரும்ப ஜீரோவுக்கு, ஏன்னா இப்போ ஜீரோவுக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக வரும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் வந்து நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் தான் வரும். சரிங்களா? உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய ட்ராவில் நமக்கு ஜீரோவுக்கு ஆறு தான் அதிகமாக அடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க பாருங்கள். இங்கேயே கூட ஜீரோவுக்கு ஆறு தான் அடிக்கிறாங்க இல்லையா? ஜீரோவுக்கு ஆறு தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர். அந்த மாதிரி எடுத்து ஆடுறதுக்கும் நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம ஜீரோவுக்கு ஆறுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணி ஆடுங்க. இப்போ வரதால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் நமக்கு நம்பர் வருது பேசிக்காக. அதில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நமக்கு அதே மாதிரி சி போர்டு ஓரளவுக்கு இன்றைக்கி கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடிய நம்பர் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இருக்குதான்னு பார்த்துங்க. இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய சி போர்டு உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து நம்ம நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது யாழ் போர்டில் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சி போர்டில் ஒன்று நாலு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பது நம்பர் கொஞ்சம் பேஸாக வருது. ஒன்பது நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் நாலுக்கு ஒன்பது வருங்களா அப்படின்னா எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலு நம்பருக்கு திரும்ப வந்து எனக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாலுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரு கால்குலேஷனில் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுக்கங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம் இல்லையா? உங்களுக்கு கணக்கில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்களேன். ஏன்னா நாலுக்கு ஒன்பது இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறு ஆறு ஆறுடைய பவர் ஜீரோ ஜீரோவுடைய பவர் அஞ்சு அஞ்சோடைய பவர். புரியுதா? நான் அப்படி கொடுத்துருக்கேன்னு அப்படி தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறு ஆறுடைய பவர் ஜீரோ, அஞ்சு அஞ்சோடைய பவர் ஜீரோ ஜீரோவுடைய பவர் அஞ்சு, நாலு நாலுடைய பவர் ஒன்பது. புரியுதுங்களா? அப்படியே எனக்கு பவரில் இறங்குற மாதிரி ஒரு கணக்கு வர்றதுனால தான் ஓகே இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கில் இந்த நம்பர் நான் எதிர்பார்த்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு அப்படி தான் வா வர வாய்ப்பு இருக்குது. ஆறு ஆறுடைய ஒன்று, அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஜீரோடைய பவர் அஞ்சு, நாலு நாலுடைய பவர் ஒன்பது. இது அப்படியே டேரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி தான். அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த மெத்தேடு எனக்கு கிடச்சிருக்கு. இது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரு சூட்டபிள் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலான்ட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுத்த நம்பர் அப்படியே வைக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. நீங்கள் மிஷின் சார்ட்டையும் பாருங்கள். உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வருதா ஏ போர்டில், இல்லை வந்து பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதா, சி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் வருதா, மிஷின் சார்ட்டில் எப்படி வருது, அதையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ரெஃபர் பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள். நம்ம ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்காட்டினாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியாவது நம்பர் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா இப்போதைக்கு சாஃப்ட்வேர் இல்லை, அதனால் என்னால் வந்து தைரியமாக சொல்ல முடியல இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. தைரியமாக அடித்து சொல்லணும் அப்படின்னு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். கண்டிப்பாக அது ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் சொல்வேன், இந்த நம்பர் தாங்க வரும், அடித்து போடுங்க, தட்டுங்க, தூக்குங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு இதில் கொஞ்சம் நீங்கள் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் முதல்ல இப்போ நான் வந்து சாஃப்ட்வேர் இருந்து நம்பிக்கையோட ஒரு நம்பர் கொடுப்பேன், அந்த நம்பர் வந்துடும். சரிங்களா? கன்ஃபார்மாக கொடுப்பேன், அது நம்பர் வந்து விழுந்துடும் டக்குன்னு. அது மாதிரி உங்களுக்கு வின்னிங் எடுத்தீங்க. ஆனால் இப்போ வந்து சாஃப்ட்வேர் இல்லாமலே நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் உங்களால் முடிஞ்சால் போட்டு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம நம்ம நம்பிக்கை இருந்தால் இல்லைங்க, நீங்கள் நீங்கள் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிலங்க, சும்மா ஒரு ரெண்டு செட்டு வைக்கிறேங்க, இல்லை ஒரு மூணு செட்டு வைக்கிறேங்க, ஒரு அஞ்சு செட்டு வைக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது அஞ்சு செட்டு எனக்கு போதுங்க, அஞ்சு செட்டு மட்டும் போகிறாங்க நம்பிக்கையோடு வைக்கிறேங்கன்னு சொன்னால் ஏழாம் நம்பர் சி போர்டில் வைக்கலான்னு எனக்கு தோணுது. சரிங்களா? சி போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கலான்னு தோணுது உனக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நாலுக்கு ஏழுங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஹெவியாக அடிப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். வருதாங்கிறதையும் பாருங்கள். ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதாவது நம்ம என்ன ஆகிடும்னா நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வரலாம், இல்லை நானூற்றி அறுபத்தி ஏழுன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். மேலே இருக்கிற நம்பர் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது செட்டானால் பாருங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இல்லைன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி அறுபத்தி ஏழு இந்த மாதிரி ஏதாவது செட் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.